அனைவருக்கும் வணக்கம். இன்று தேவனுடைய மகிமையை நமக்கு காட்டுகிற தேவனுடைய ஒரு குணாதிசயத்தை பற்றி பேசப்போகிறேன். அந்த குணாதிசயம் சர்வ வல்லமை அல்லது ஆம்னிபட்டன்ட் என்று ஆங்கிலத்தில் கூறப்படுகிறது. சர்வ வல்லமை தேவனுக்கு மட்டுமே இருக்கிற ஒரு குணாதிசயம். எளிமையாக சொல்வதானால் சர்வ வல்லமை என்றால் எல்லாவற்றையும் செய்யக்கூடிய சக்தி. முதலில் அறிவியலிலிருந்து சர்வ வல்லமையை விளக்க ஆசைப்படுகிறேன். ஏனென்றால் தேவனின் படைப்பில் சர்வ வல்லமை பொது வெளிப்பாடாக அனைவருக்கும் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இது புரிந்து கொள்ள சற்று கடினம் என்று எனக்கு தெரியும். எனவே நான் இதை எளிமைப்படுத்த முயற்சி செய்கிறேன். முதலில் கன்னியாகுமரியிலிருந்து சென்னை வரை உள்ள தூரத்தை நினைத்து பாருங்கள். அந்த தூரத்தை நடந்து செல்ல சில நாட்கள் ஆகும். பேருந்தில் சென்றால் பன்னெண்டு மணி நேரம் ஆகலாம். ஆனால் ஒரு லைட் பார்ட்டிக்கல் அல்லது ஒளி துகள் அந்த தூரத்தை ஒரு கணத்தில் கடந்து செல்லும். உண்மையில் ஒளியால் ஒரு வினாடியில் மூணு லட்சம் கிலோமீட்டர் பயணிக்க முடியும். இப்பொழுது பூமிக்கும் சூரியனுக்கும் இடையே உள்ள தூரத்தை நினைத்து பாருங்கள். ஒரு ஒளி துகளுக்கு அந்த தூரத்தை கடக்க சுமார் எட்டு நிமிடங்கள் மற்றும் இருபது வினாடிகள் ஆகிறது. அதாவது அந்த தூரம் சுமார் நூறு கோடி கிலோமீட்டர்கள். பூமிக்கும் சூரியனுக்கும் இடையே உள்ள தூரம் இவ்வளவு தொலைவில் இருந்தால் இந்த பிரபஞ்சம் எவ்வளவு பெரியதாக இருக்க வேண்டும்? விஞ்ஞானிகள் பிரபஞ்சத்தின் தூரம் தொண்ணூத்தி மூணு பில்லியன் ஒளியாண்டுகள் என்று கணித்துள்ளார்கள். அதாவது ஒரு லைட் பார்ட்டிக்கல் தொண்ணூத்தி மூணு பில்லியன் வருடங்கள் பயணித்துக் கொண்டே இருந்தால் இந்த அளக்கக்கூடிய பிரபஞ்சத்தின் ஒரு மூலைக்கு செல்ல முடியும் என்று எதிர்பார்க்கிறார்கள். திரும்பவும் சொல்கிறேன், ஒரு ஒளி மூணு லட்சம் கிலோமீட்டர் ஒரு வினாடியில் பயணிக்கும். அந்த ஒளி தொண்ணூத்தி மூணு பில்லியன் ஆண்டுகள் பயணித்தால் இந்த பிரபஞ்சத்தின் ஒரு மூலைக்கு செல்ல முடியும். ஒரு பில்லியன் என்பது ஒன்னு போட்டு ஒன்பது ஜீரோ போட்டீங்கன்னா வரக்கூடிய நம்பர் தொண்ணூத்தி மூணு பில்லியன் வருடங்கள். இவ்வளவு பெரிய தூரத்தை, ஸ்பேஸை, உலகத்தை படைக்க எவ்வளவு பெரிய சக்தி வேண்டும். அதனால்தான் கடவுளை சர்வசக்தி என்று கூறுகிறோம். இந்த பெரிய மற்றும் பரந்த விஷயங்கள் மட்டுமல்ல, கடவுளின் சர்வ வல்லமை சிறிய விஷயங்களிலும் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. எடுத்துக்காட்டாக ஒரு ஒற்றை உயிரணுவை, ஒன் செல் ஆர்கனிசம் எடுத்துக்கொள்ளுங்கள். அவை நமது கண்களுக்கு தெரிவதில்லை, ஆனால் அவைகளுக்கு டிஎன்ஏ உண்டு. ஒரு ஒற்றை டிஎன்ஏ ஸ்ட்ராண்டில் சுமார் இருநூத்தி பதினைஞ்சு மில்லியன் ஜிகாபைட்ஸ் தகவல் அடங்கியுள்ளது. அந்த தகவல் ஒவ்வொரு உயிரினத்தின் நடத்தையை குறிக்கிறது. அதாவது ஒரு ஒரு சின்ன கண்ணுக்கே தெரியாத ஒரு ஒற்றை செல் உயிரினத்தில் ஒரு லைப்ரரியில இருக்கக்கூடிய புக்ஸோட அதிகமான இன்ஃபர்மேஷன் இருக்கிறது. நம்மை போன்ற உயிரினங்களுக்கு அப்ப எவ்வளவு இருக்குன்னு நினைத்து பாருங்கள். நம்ம கண்களுக்கே தெரியவில்லை. நம்மளுக்கு நம் மனதால் நினைக்க முடியாத பிரபஞ்சத்தையும் படைத்த கடவுள் நம் கண்களுக்கு தெரியாத சிறிய இடத்திலையும் நிறைய தகவல்களை சேர்த்து வைத்துள்ளார். அது எவ்வளவு பெரிய அதிசயம், அற்புதம். அதுதான் கடவுளின் சர்வ வல்லமை. அவரால் எல்லாம் செய்ய முடியும்.
கடவுளுடைய இந்த பொதுவான வெளிப்படுத்துதலை குறித்து விஞ்ஞானிகள் ஆச்சரியப்பட்டிருக்கின்றனர். மிகப்பெரிய விஞ்ஞானிகளில் ஒருவரான சர் ஐசக் நியூட்டன் இவ்வாறாக எழுதினார். அவர் நித்தியமானவர், எல்லையற்றவர், எல்லாம் வல்லவர் மற்றும் எல்லாம் அறிந்தவர். அதாவது அவர் நித்தியத்திலிருந்து நித்தியம் வரை நிலைத்திருக்கிறார். அவர் முடிவிலி முதல் முடிவிலி வரை இருக்கிறார். அவர் எல்லாவற்றையும் ஆளுகிறார். நடக்கும் அல்லது நடக்கக்கூடிய எல்லாவற்றையும் அவர் அறிவார். இப்பொழுது ஆன்மீக துறைக்கு மாறுவோம். சில கேள்விகளுடன் இந்த வீடியோவை முடிக்கிறேன். நீங்கள் ஆராதிக்கும் பொருளை நினைத்து பாருங்கள். அதற்கு எந்த சக்தி உள்ளது? அது சர்வ வல்லமையும் உடையது இல்லை என்றால் அதை ஏன் நீங்கள் ஆராதிக்க வேண்டும்? உங்கள் மதம் பல கடவுள்களை போதிக்கின்றது என்றால் அவற்றில் யார் உண்மையான சர்வ வல்லமையுள்ள கடவுள் என்று சிந்தியுங்கள். நீங்கள் ஒரே ஒரு சர்வ சக்தி உடையவரை அடையாளம் உங்கள் மதத்தில் காண முடியவில்லை என்றால் உண்மையான தேவனை காண என்ன தடையாக உள்ளது என்றும் சிந்தியுங்கள். இப்பொழுது ஏன் சர்வ வல்லமையுள்ள கடவுள் அவரை வணங்காதவர்களை, அவர் சொன்னதை கேட்காதவர்களை அழிக்கவில்லை என்று யோசித்திருக்கிறீர்களா? இந்த நிலை எப்பொழுதும் தொடரும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? தீர்ப்பு வரும் நேரம் என்று ஒன்று உள்ளதா? இதை குறித்தும் சிந்தியுங்கள். சர்வ வல்லமையுள்ள கடவுளை பற்றி அறிந்து கொள்வதற்கு அவர் நமக்கு அவருடைய படைப்பின் மூலமாக ஒரு பொதுவான வெளிப்படுத்தலை கொடுத்திருந்தார். அவரை பற்றி இன்னும் மேலாக அறிந்து கொள்வதற்கு நமக்கு ஒரு ஸ்பெஷல் ரெவலேஷனும் கொடுத்திருந்தார். அதுதான் பைபிள். ஸோ நீங்க வந்து பைபிளோட நியூ டெஸ்டமெண்ட்டை எடுத்து படித்தீங்கன்னா, புதிய ஏற்பாடை எடுத்து படித்தீங்கன்னா அந்த சர்வ வல்லமையுள்ள கடவுளின் மகிமையை தெரிந்து கொள்ளலாம். உங்களுக்கு பைபிள் வேண்டும் என்றால் இந்த கமெண்ட்ஸ்ல நோட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு அதை கிடைப்பதற்கு ஏற்பாடு பண்ணுகிறேன். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.